திமுக வந்து
கிஷோர் வந்து இந்தி திணிப்பு பதிலாக விஜய் ஹேஷ்டேக் போட்டு பெண்ணை வந்து அவர் ஸ்டேஜ்ல பிரசாந்த் கிஷோர் வந்து அதை அவாய்ட் பண்ணிட்டாரு. அந்த ஒரு நிகழ்வா
தம்பி, இங்க நீங்க ஒன்ன தெரிஞ்சுக்கணும். இப்போ இங்க இருக்கிற எல்லாருமே நீங்க கும்மிடி பூண்டியை தாண்டினா வாழ முடியாது, அங்க போனா கழிவற போக முடியாது, இந்த பானி பிரிதிங்க முடியாது. ஏதாவது ஒரு வலுவான காரணம் இருக்கா? இத்தனை காலங்கள் இந்த நிலப்பரப்பில் நாங்க இந்தியை இல்லாம வாழ முடியாம இருந்தோமா? இந்தியை வச்சுதான் வாழ்ந்துகிட்டு இருந்தோமா? இதெல்லாம் நீங்க ஆழ்ந்து பார்க்கணும். ஒரு கோட்பாடு தான், அவர்கள் அவர்கள் மொழியை எங்கள் மீது திணிக்க போராடுறாங்க, நாங்கள் அதை தடுத்து எங்கள் மொழியை மீட்க காக்க போராடுறோம். இது தவிர்க்க முடியாத போர். இதை நீங்க புரிஞ்சுக்கணும். பிரசாந்த் கிஷோரை நான் பாராட்டுறேங்கிறேன். அவர் மொழியை அவர் கெட் அவுட்டோ ஹெயிட்டோ சொல்றதுக்கு அவர் தயாரா இல்ல. உங்களுக்கு நான் சொல்றது விளங்குதுன்னு நினைக்கிறேன். அப்ப நான் என் மொழியை அழிய விட, இன்னைக்கு நீதிபதி ரமணா அவர்கள் பேசியிருக்கிறத பாருங்க ஆந்திரால, அவரவர் தாய்மொழியை பாத தம்பி, உலக வரலாறு தானே சொல்றது, மொழி அழிந்தால் இனம் அழிஞ்சிரும். நான் திரும்ப திரும்ப சொல்றேன், போர் நடத்தி நீங்க ஒரு நாட்டை அழிச்சிட்டு கூட மொழியை வச்சுட்டு ஒரு இனத்துல ஒரு 10,000 பேர், 20,000 பேர், 1000 பேர், 2000 பேர் விட்டா கூட அந்த இனம் உயிர்ப்பிச்சிரும். ஆனால் மொழி அழிச்சிட்டீங்கன்னா எவ்வளவு பெரிய நிலப்பரப்பு இருந்தாலும் அந்த இனம் வாழாது, அந்த நிலமும் இருக்காது. அப்ப அதுதானே முக்கியம். உலக வரலாறு உங்களுக்கு என்ன கற்பிச்சிருக்கு? ஒரு நாட்டை அழிக்கணுமா, நீ போர் தொடுக்க வேண்டியதில்லை, யானைப்பட குதிரைப்பட வேண்டியதில்லை, பீரங்கி துப்பாக்கி வேண்டியதில்லை, ஒரு உயிரை கொல்ல வேண்டியதில்லை, ஒரு துளி ரத்தம் சிந்த வேண்டியதில்லை. ஆனால் அழிக்க முடியும். முதல்ல அவன் மொழி அழி. மொழி அழித்து விட்டால் அவன் கலை இலக்கிய பண்பாடு அழிந்து விடும், அவன் அடையாளம் அழிந்து விடும், இனம் அழிந்து விடும், நாடு அழிந்து விடும். இதான் உலகம் முழுமைக்கு வரலாறு நமக்கு உணர்த்தி இருக்கிற பாடம், படிப்பினை. அந்த நிலை எனக்கு வர தம்பி, நான் இமய வரை பரவி இருந்தேனா இல்லையா? இமயத்தில் கொடிய நட்டான், இமய வரம்பு நெடுஞ்சரணா ஊரா நாட்டில் நட்டானா? தெற்காசிய முழுமைக்கும் பரவி வாழ்ந்தவர்கள் தமிழர்கள்னு நானும் நீங்களும் பேசல. ஹார்வர்ட் பல்கலைக்கழக பேராசிரியர் பெருமக்கள் டோனி ஜோசப்பும் ரிச்சர்டு மார்டினும் தன் ஆய்வு கட்டுரை நிறுவனார். அப்ப அவ்வளவு தூரம் வாழ்ந்த நான் இப்படி காலடியில் எப்படி குறுகனே? இப்படித்தான் மொழி சிதைவு, பண்பாட்டு படையெடுப்பு. என் மொழியை சிதைச்சு சிதைச்சு அழிச்சதுனால கன்னடன், தெலுங்கன், மலையாளி, துளுவனா, தமிழன் சிதைஞ்சு போயிட்டான். வடக்க இருந்து குறி குறி காலடியில கிடக்கிறேன். இப்ப நீ மறுபடியும் 90 விழுக்காடு நான் இங்கிலீஷ் கலந்து தங்கிலீஷா இருக்கேன், மேற்கொண்டு இந்திய தள்ளுறேன். இப்ப நீ இந்திக்காரன் வந்துட்டு அவனோட எப்படி பேசுவான்? ஏய், நான் வட இந்தியாவுக்கு வரணும்னா இந்தி கத்துக்கிட்டு வரணுன்ற, அவன் இங்க வரும்போது தமிழ் கத்துக்கிட்டு வர மாட்டானா? எப்படி இருக்கு? ஏன்னா தமிழன் காசு வேணும், தமிழ் வேணாமா உங்களுக்கு? இதெல்லாம் வந்து தேவையில்லாதது. இதை திருப்பி திருப்பி பேசிக்க வேண்டியது இல்ல. இந்த கட்சி, இந்த ஆட்சி யாரையும் நான் நம்ப தயாரா இல்ல. நான் இருக்கிற வர இங்க பாருங்க, நாங்களும் எங்கள் படையும் இருக்கிற வர இந்த இந்தி படி, இந்த கிந்தி படி எல்லாம் பேசிக்கூடாது. அது சாத்தியம் இல்ல, நடக்காது. இன்னைக்கு ஏதோ சாதாரண ஒரு கூட்டம், சின்ன கூட்டம் நினைச்சுக்கிட்டு சேட்டை பண்ணி தலையாதீங்க நீங்க. இப்பவும் சொல்றேன், நீ பரந்தூர்ல விமான நிலையம் கட்டிட்டு பார்ப்போம்.
இப்பவும் சொல்றேன், 8 வழி சாலை போட்டு இந்த சிப்காட்டுக்கு நிலங்களை எடு கையை படுத்திருங்க பாப்போம். பேசலாம், சும்மா பேசலாம்.
சார், ஒரு அரசு விழா.